வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணாம் பருவம் தோல் உரிப்பு முடித்த பட்டு புழுக்கள். நம்ம ஷெட்டுக்கு வந்து நிறையா புழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறையாவே கிளைமேட் சேஞ்சினால் இறந்துருச்சு. இப்போ அதிலிருந்து தப்பி வளர்ந்த புழுக்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது முழுமையாக தோல் உரிப்பு முடிஞ்சு முதல் இரைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 4 நாட்கள் வந்து நல்லா இரை சாப்பிட ஆரம்பிக்கும். இரை சாப்பிட்டு நான்காம் பருவ தோல் உரிப்புக்கு ரெடி ஆகிவிடும். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து 2 தோல் உரிப்பு நடைபெறும். அதில் வந்து முதல் தோல் உரிப்பு வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு.
இந்த மூணாம் தோல் உரிப்பிலும் பார்த்திங்கன்னா சில புழுக்கள் பார்த்திங்கன்னா தோல் உரிக்க முடியாமல் அப்படியே இருக்குது. நம்மளுக்கு தேவை வந்து ஒரு 98% தோல் உரிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து தலைகளை வச்சு சாப்பிட விட்டுறலாம். அப்படி பார்த்திங்க அப்படின்னா சில புழுக்கள், அதாவது சிலது பார்த்திங்கன்னா ஒரு அன்சைஸாகவும் இருக்குது. அன்சைஸ் இருக்குது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூடும் கட்டாது, வேஸ்ட்டாக அது அப்படியே உயிரோடையே உள்ளே இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த அன்சைஸை வந்து நம்ம வந்து வெளியே ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. எல்லா புழுக்களுக்கும் சீராக உணவு கிடைக்கிற மாதிரி நம்ம இலைகளை வந்து மாற்றி மாற்றி நம்மளுக்கு தலைகளை வந்து மாற்றி மாற்றி நம்மளுக்கு வைக்கணும். அப்படி வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா சீராக வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் வளர்ச்சி. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த அன்சைஸ்க்கு இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த அன்சைஸ் எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த சிறுசு பெருசு அந்த மாதிரி இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு சரியான ஒரு ஈல்டு கொடுக்காது. ஸோ வந்து அதெல்லாம் அன்சைஸு. இந்த அன்சைஸ்லாம் வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இருக்கிற புழுக்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா வளரும். அதுலேருந்து எதுவும் டிசீஸ் எதுவும் வராமல் பார்த்துக்குறோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அன்சைஸ். ஸோ வந்து இந்த அன்சைஸ் வந்து இருக்கிற சைஸ்லேயே வந்து சிறுசுனால இது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்காது. இதை வந்து ரிமூவ் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு காரணம் வந்து லேட்டாக வந்து தோல் உரிப்பு முடித்து நம்ம கொடுத்த டைமிங்கில் அது தோல் உரிக்காமல் லேட்டாக தோல் உரிக்கும். இந்த மாதிரி இருக்கிற புழுக்களை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அது இயற்கையின் விதி தான் அது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் மற்ற புழுக்களை வளர்க்க ஆரம்பிச்சிடலாம் நண்பர்களே. இதில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தோல் உரிக்காமல் இறந்த பொருட்கள் பாருங்களேன். இது எப்படின்னா மூணாம் பருவம் தோல் உரிக்காமல் இறந்து போன புழு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. சரிங்களா? அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ணுறது? வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு தேவையான பட்டுப்புழு தகவல் ஏதேனும் தேவைப்பட்டால் என்னுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.